எந்த இதுவுமே சொல்ல மாட்டாங்க. சரிம்மா, எங்கள் வீட்டில் இப்படி ஒரு குழந்தை இருந்தால் நாங்கள் பார்ப்போம்ல, நீங்கள் எதுவும் நினைக்காதீங்க, உங்களுக்குன்னு ஒரு நேரம் வரும். அவர் கொஞ்சம் சாமியார் மாதிரி பேசுவார். அவங்க கொஞ்சம் சாமி பக்தியில் ரொம்ப இதாக இருப்பாங்க. பையனுக்கு பிஸ்கட்டு அது இதுன்னு எல்லாம் வாங்கிட்டு வருவாங்க. அந்த தெருவில் இருக்கவங்க எல்லாருமே கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவாங்க மேடம். வேறு அதுக்கப்புறம் கவர்மெண்ட்டில் ஹெல்ப்புக்குன்னு கேட்டதில் அவங்க வந்து இந்த ஜீவா சார் மாற்றுத்திறனாளி சங்கத்துலேருந்து அவங்க ஒரு 1500 ரூவா, அதுக்கப்புறம் ஒரு 500 ரூவா எக்ஸஸ் ஆயிடுச்சு மேடம், 1500 ஆயிடுச்சு. சரி, இப்படியே காலங்கள் போய்கிட்டு இருக்கு. நான் அதுக்கப்புறம் எங்கள் அம்மா வீட்டோட வந்து இருந்து ஒரு வேலைக்கு போய்க்கிட்டு இருந்தேன். திடீர்னு இவரும் கீழே விழுந்து இறந்து போயிட்டார் மேடம். வார வாரம் வருவார், ஏதோ செலவு கொடுத்துக்கிட்டு இருந்தார். இப்போ ரொம்ப ஒரு நாள் பொழுதை தள்ளுறது ஒரு யுகத்தை தள்ளுறது மாதிரி இருக்குது மேடம். இப்போ போய் நானும் கலெக்டரேட்டில் போய் விடாமல் மனு கொடுக்க தான் மேடம் செஞ்சேன். அங்கன்வாடிக்கு போடும்போதுனா கால்ஃபர் என்ன நினச்சான்னு நினச்சிக்கோங்க மேடம். இங்கேருந்து விருதுநகருக்கு போகும்போது சிவகாசி பஸ் ஸ்டாண்டுக்கு போய், சிவகாசிலேருந்து விருதுநகருக்கு போய், விருதுநகர்லேருந்து